ஆமென். என்ன பண்றான்? சுத்திக்கிட்டு இருக்கிறான் அவன். அவன் வேலை என்ன தெரியுமா? சுத்திக்கிட்டே இருக்கிற வேலை தான். அவன் வேலை என்ன? பீச்சு, பார்க்கு, தேட்ரு, மாலு, அங்கெல்லாம் சுத்த மாட்டான். சபையை சுத்துவான். விசுவாச பிள்ளைகள் வாழ்க்கையை சுத்துவான். பரிசுத்தவான்கள் வாழ்க்கையை சுத்துவான். ஏன்னா இங்கே தான் அவன் தொடணும். வேற அந்த இடத்துல அங்கதான் எல்லாமே நடக்குது. சினிமால நடக்குது, பீச் நடக்குது, அங்கெல்லாம் எல்லாமே நடக்குது. அங்க சுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அவன் சுத்துற இடம் தெரியுமா? விசுவாச பிள்ளைகள் வாழ்க்கையை சுத்திக்கிட்டே இருப்பான். அதனாலதான் அவன் சுத்துறான்னு சொன்னவனே ஆண்டவர் சொல்றாரு, யோபு மேல கண்ணை வச்சியா? ஆமென். அப்ப பாருங்க, இன்றைக்கு பிசாசு நம்மள ரொம்ப உற்று கவனிச்சுக்கிட்டு இருக்கிறான். அல்லேலூயா. நம்மள ரொம்ப கவனிக்கிற ஆள் ஒண்ணு ஆண்டவர், இன்னொன்னு அதுக்கு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இவனை விட 100 மடங்கு வல்லமை உள்ளவர் நம்முடைய ஆண்டவர். அல்லேலூயா. அவன் பார்க்கறது குறித்து காரணம் இல்லை. ஆனா அவன் நம்ம காரியத்துல ரொம்ப கவனமா இருக்கிறான் என்பதை நாம ரொம்ப கவனிக்கணும். அல்லேலூயா. அப்ப அவன் என்ன பண்றான்? பூமி எங்க சுத்துறான். எங்கெல்லாம் ஆண்டவர் பிள்ளைங்க நல்லா இருக்கிறாங்க அங்கெல்லாம் சுத்துவான். எங்கெல்லாம் சபை ஒத்துமா இருக்குது அங்கெல்லாம் சுத்துவான். எங்கெல்லாம் தேவராஜ்யம் கட்டப்படுது அங்கெல்லாம் சுத்துவான். அதனாலதான் அங்க வந்து நின்னவனே அவன் சொல்றான், எங்க இருந்து வர? சுத்திக்கிட்டே வரேன். அப்ப ஆண்டவர் கேட்கிறார், நீ யோபு மேல கண்ணை வச்சிருக்கிற, யோபு மேல. அப்போ ஆண்டவர் சொல்ற, அவன் என்ன, அவன் எதுக்கு அவன் மேல கண்ணை வைக்கிறான்? அவன் எப்படி இருக்கிறான்? உத்தமனா இருக்கிறான். உத்தமனா இருக்கிறான். அதனால பிசாசு அவன் மேல கண்ணை வைக்கிறான். சன்மார்க்கனா இருக்கிறான். ஆமென். தேவனுக்கு பயந்து இருக்கிறான். பொல்லாப்புக்கு விலகி இருக்கிறான். அப்ப இதுதான் அவனுக்கு பிரச்சனை. அல்லேலூயா. பிசாசுக்கு என்ன பிரச்சனை? சும்மா இருக்கணும்னு, சும்மா இருக்கணும்னு நோண்ட மாட்டான். சும்மா இருக்கணும்னு நோண்ட மாட்டான். எப்பவுமே உலகத்தில் பிரச்சனைக்கு அவன் நோண்ட மாட்டான். சபை மேல, விசுவாச பிள்ளைகள் மேல, ஊழியக்காரங்கள் மேல இங்கத்தான் அவன் கண்ணு இருக்கும். அல்லேலூயா.